தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தவசியன தேவர் டி ராமச்சந்திர வகையரா தலைமை காவலர் ரவிசங்கர் குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனபுதூர் நந்தா நந்தா காளி சேர்வை காளை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கல்லலுக்கு அருகாமையில் இருக்கின்ற
கீரணிப்பட்டி சி நத்த காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பள்ளவிழி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லி கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டின் ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் நந்தா காளி சேர்வை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கல்லல் அருகாமையில் இருக்கின்ற
கீரணிப்பட்டி நத்த காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பழவிழி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா.
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா.
பிரதீப் ஒரு சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து. கோட்டானத்தாம்பட்டி வெள்ளலூர் நாடு கோட்டானத்தாம்பட்டி அணி கேப்டன் வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டிகளை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கிணங்க
தூரி மண்ணுதான் எங்க ஊரு,
அந்த ஐயனார் அருளால் ஆடுது பாரு திரு தேரு.
அத கண்டு அசந்து போய் நிற்கிறவாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கு மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா, இல்லை திறன் கொண்ட வீரர்களா? திமிரா திறனா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை தவசியன தேவர் டி ராமச்சந்திரன் வகையரா தலைமை காவலர் ரவிசங்கர் அவர் குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் நந்தா காளி சேர்வை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
We Madasamy தேவர் மகன் சுப்பிரமணிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கிளை செயலாளர் குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதர் நந்தா காளி சேர்வை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டி ஸ்ரீ நத்த காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக தவசியனை தேவர் டி ராமச்சந்திரன் வகையரா தலைமை காவலர் ரவிசங்கர் அவர் குடும்பத்தார்கள் சார்பாக கொண்டுலாவி வேதா காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்கப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன, ஒத்த வீடு பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் வாடிவாசல் பக்கத்துல வந்திருக்கப்ப.
காலங்கள் கடந்து விட்டன.
ஒத்த வீடு பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் வாடிவாசல் பக்கத்துல வந்திருக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
மேலூர் காஞ்சிவனம் குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வந்துருங்க. மேலூர் காஞ்சிவனம் குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வந்துருங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டு நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்புட்டி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப்பில் நேரடி ஒளிபதிவு செய்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் PK Media சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு மற்றும் தேவர் மீடியா சார்ந்த ஆலடிப்பட்டி அண்ணன் மகேஸ்வரன் அவர்களுக்கும் மற்றும் மண்வாசம் லாவணியா அன்பு அக்கா அவர்களுக்கு இந்த தருணத்திலே விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கி இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக தவசியன தேவர் டி ராமச்சந்திரன் வகையரா தலைமை காவலர் ரவிசங்கர் அவர்கள் குடும்பத்தார்கள் சார்பாக
ராமநாதபுரம் மாவட்டம் கொண்டுலாவி வேதா காலை
கொண்டாவி வேதா காளை அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் வாடிவாசல் பக்கத்துல வந்திருங்க. ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் வாடிவாசல் பக்கத்துல வந்திருக்க. இதற்கு அடுத்த சுற்று பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் வாடிவாசல் வந்திருக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை we Madasamy தேவர் மகன் சுப்பிரமணிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை செயலாளர்கள் குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் நந்தா காளி சேர்வை காளை. அந்த காளையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கீரணிப்பட்டி ஸ்ரீ நத்த காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கள்ளல் ஒன்றியம் இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்கம் மருந்து
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இருவீலி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோக்கமா, அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானு விரதம் இருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அது முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு,
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற, நெஞ்சில் சிறிது பயமில்லை,
ஆட்டங்கள் புதிதல்ல, எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டா,
அதுதான் வட மஞ்சு விரட்டார்.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்று அம்மன் தூரி மண்ணிலே காளையும் சிலி சிலிர்க்கின்றது.
சில சிலைக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிலிர்ப்பான ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எங்க ஜோரா விசிலடிச்சு கைதட்டுங்க, சீட்டில கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
ரொம்ப அமைதியா இருக்கிற ஜோரா சீட்டியை கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துக. நேரங்கள் நெருங்கி விட்டன.
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா, கை
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை வி மாடசாமி தேவர் மகன் சுப்பிரமணிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை செயலாளர் அவர்கள் குடும்பத்தார்கள் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் நந்தா காளி சேர்வை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கீரணிப்பட்டி ஸ்ரீ நத்தகாளியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கல்லல் ஒன்றியம் இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவு விட்டு ரசிப்பது ஜல்லி கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம்புதூர் நந்தா காளி சேர்வை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கீரணிப்பட்டி ஸ்ரீ நத்த காளியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கல்லல் ஒன்றியம் இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருநிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
இருவிழி ஆட்டமா?
பலவிழி நோக்கமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானு விரதம் இருந்து வந்த வீரர்களா?
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசின நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, நாளைய வரலாறு
இன்றைய வீரம் அந்த வரலாறு மதிக்க போவது ஒரு காளையா.
ஒன்பது வீரர்களா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஒற்றை சிங்கமா? சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
தன் எஜமானின் புகழை நிலை நாட்டிட வெறி கொண்ட வீரியத்தால் புழுதி பறக்க விடுகின்ற காளையா? இல்லை இந்த யுத்த களத்திற்கு நானே ராஜா என ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு வீரர்களா இல்லை காளையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
பெண்கள் கோவையிட்டால் காளை சதுராடும்.
ஒரு சத்தத்தை காண அல்ல, ஜோரா சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அறிந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி தோண வருவதற்கு வீரர்களே
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா? லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிஷம், கடைசி ஐந்தே நிமிடம்,
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்.
கடைசி ஐந்தே நிமிடம்.
சீட்டியர்கள் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அறிந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறைகளுக்கு
உட்பட்டு நடைபெறும் என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வி மாடசாமி தேவர் மகன் சுப்பிரமணிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கிளை செயலாளர் அவர்கள் குடும்பத்தார்கள் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் நந்தா காளி சேர்வை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
திருப்புவனம் புதூர் அந்த காளையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டி நத்தகாளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரன் அந்த வரலாறு மதிக்கப் போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. ஜோர சீட்டி அடிங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு வீரர்கள் உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என ஒரு தெரிந்து பார்ப்போம்.
சீட்டியர்கள் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிற லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
போட்டினா இதுலயா போட்டி? அலச்சோரா சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, சீட்டியர்கள் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்கள்.
வாங்க ஒரு ஆளு. ஆக்க லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட் கடைசி நிமிடம்.
கடைசி நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்க.
கை திருப்புவனம் புதூர்.
சிவகங்கை மாவட்டம் நந்தா காளி சேர்வகாலை. இப்ப மாட்ட விட்டுருங்க.